கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தெய்வ பிள்ளைகளே, இது 21-11-2025 வெள்ளிக்கிழமை மாலை சரியாக 5:45 மணி. அன்பானவர்களே, மழை வந்துட்டு பாருங்க, பயங்கரமாக மழை. அதுல இந்த கூடாரத்தில் மேலே அந்த ஷீட்டு போட்டிருக்கிறதுனால லேசாக மழை பெஞ்சாலும் பயங்கர சவுண்டாக இருக்கும். பெரிய மழை பெஞ்சா எப்படி இருக்கும் பாருங்க, அப்படியே பயமாக இருக்குது, அவ்வளோ சவுண்டாக இருக்குது. காற்று மழையும் அடிக்குது, காற்று மழையும் அடிக்குது. காற்று இல்லாமல் மழை பெய்யட்டும் ஆண்டவரே போதும். ஏன்னா பின்னால் அந்த கூடாரத்தில் இருக்க ஷீட்டுலாம் நஷ்டமாயிடக்கூடாதுன்னு பயமாக இருக்கு. ஏசப்பா, காற்று இல்லாமல் மழை பெய்யட்டுமே, காற்று இல்லாமல் மழை பெய்யட்டுமே ஆண்டவரே, உதவி செய்யுங்கப்பா. அப்பா, எனக்காக இரக்கம் செய்யுங்க ஆண்டவரே. அந்த கூடாரத்தை முன்ன மாற்றி நல்லா போடுறது வரையாது காற்று இல்லாமல் மழை பெய்ய கிருபை செய்யுங்கப்பா. ஆண்டவரே இரக்கம் பாராட்டுங்கப்பா, இரக்கம் பாராட்டுங்க ஆண்டவரே. இப்போ ஒரு நல்ல வீட்டை தந்தீங்க, உமக்கு ஸ்தோத்திரம், கோடா கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆனாலும் அந்த பொருட்கள்லாம் நஷ்டமாயிடக்கூடாதப்பா, கிருபை செய்யுங்க. ஆனாலும் உம்முடைய திருச்சித்தம் எப்படியோ அப்படியே செய்யுங்கப்பா, அப்படியே செய்யுங்க அப்பா. உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. Thank you Jesus. ஆண்டவரே, தேவைகள் இருக்குப்பா. ஜன்னல் கதவுலாம் போட்டுட்டா ஒரு பெரிய வேலை முடிஞ்சிடும் ஆண்டவரே. கண்ணாடி வாங்கணும் ஜன்னல் கதவுக்கு அப்பா. தேவ ஸ்பான்சர்களை எழுப்பித்தாங்க ஆண்டவரே. ஜன்னல் கதவுகள் பொருத்துவதற்கு ஸ்பான்சர்களை எழுப்பித்தாங்க ஆண்டவரே. பாத்ரூம், டாய்லெட் பாத்ரூம் டோர் போடணும் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். கிருபை செய்யுங்கப்பா, கிருபை செய்யுங்க ஆண்டவரே. ஏசப்பா, மின்சார வசதி ஏற்படுத்தணும், கிருபை செய்யுங்க. காலதாமதம் இல்லாமல் மின்சார வசதி கிடைக்க கிருபை செய்யுங்கப்பா. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். பல தேவைகள் எல்லாம் சந்தித்து தாங்க ஆண்டவரே. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ராஜா, உமக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. ஆண்டவரே, இதை கட்டி கொடுத்த தம்முடைய பிள்ளைகளை, பிரயாசப்பட்ட உம்முடைய பிள்ளைகளை நினைவில் வைத்து கர்த்தர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நேற்றைய தினத்திலும் ஆண்டவரே அடியானுடைய முயற்சியை ஆண்டவரே முடியாது என்று சொல்லக்கூடிய சூழ்நிலையிலிருந்து அந்த முயற்சியை ஆண்டவர் முடிய செய்தீர், உமக்கு ஸ்தோத்திரம். ஆமாம் ஆண்டவரே, மகனுடைய பிறப்பு சான்றிதழ்ல ஆண்டவரே அந்த திருத்தங்கள் எங்கள் 3 பேருடைய பெயருக்கும் இன்சியல் சேர்த்து ஆண்டவரே அதை பதிவு பண்ணுவதற்கு ஆண்டவர் கிருபை செய்தீங்கப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள கிருபை செய்தீங்க, வெரிஃபை பண்ணி ஓகே பண்ண கிருபை செய்தீங்க, உமக்கு ஸ்தோத்திரம். Thank you Jesus. ஆண்டவரே, முதல்ல அதை ஆண்டவரே நிரப்பின ஆண்டவரே அந்த அந்த அம்மா சொன்னாங்க, உங்கள் ஒய்ஃபுக்கு அப்பாவுடைய டெத் சர்டிஃபிகேட் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாதுன்னாங்கப்பா. ஆனால் ஆண்டவர் அப்பா நாங்கள் ஜெபம் பண்ணோம், ஆண்டவரே மகனுக்கு ஜெபம் பண்ணுன்னு சொல்லி நான் அனுப்பின மெசேஜ் ஆண்டவரே ஜெபத்தை கேட்டு கர்த்தர் அதிசயம் செஞ்சீங்க நேற்று. ஆண்டவரே நீங்கள் அந்த பிறப்பு சான்றிதழ் திருத்தத்தை ஆண்டவரே அந்த அலுவலர் அந்த அதிகாரி ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் வெரிஃபை பண்ணி ஓகே பண்ண கிருபை செய்தீங்க, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். அதுபோல் இன்னைக்கு ஆண்டவரே மருமகளுடைய பெயரை ரேஷன் கார்டில் சேர்ப்பதற்கு கிருபை செய்தீங்க, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அந்த அப்ளிகேஷன் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் பெறப்பட்டது அப்படிங்கிற மெசேஜை பெற்றுக்கொள்ள கிருபை செஞ்சீங்க. 3-4 நாளில் ஆண்டவரே மருமகள் பெயர் ரேஷன் கார்டில் சேர்த்து கிடைக்க போகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வந்து வீட்டில் கொஞ்சம் வேலை செஞ்சுட்டு ஆண்டவரே குளிச்சுட்டு வர கிருபை செஞ்சீங்க. காலையில் பாளையங்கோட்டைக்கு போய் துணை பதிவுத்துறை தலைவர் அவர்கள் அலுவலகத்துக்கு போய் ஆண்டவரே என்னுடைய கிறிஸ்தவ ஆண்டவரே மேரேஜ் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்டோட எக்ஸ்ட்ராக்ட் என்னாச்சுன்னு கேட்க போனேன். அங்கேயும் ஆண்டவரே அவர்களுக்கு அந்த லாகின் ப்ராப்ளம் இருக்கிறது, ஒருவருக்குமே கொடுக்க முடியவில்லை, அது சரியான ஒன்று உங்களுக்கு போட்டு விட்டுருவோன்னு சொன்னாங்கப்பா. உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா, உமக்கு ஸ்தோத்திரம். இன்னும் ஏராளமான வேலைகள் இருக்குப்பா ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். வீடு சம்பந்தமான இடம் சம்பந்தமான வேலைகள் ஏராளம் இருக்குது ஆண்டவரே. ஊழியர் சம்பந்தமான வேலைகள் ஏராளம் இருக்குதுப்பா. தேவைகளை சந்திச்சு தாங்க. அதெல்லாம் செய்கிறதுக்கு எனக்கு பலனும் கிருபையும் தாங்கப்பா, கிருபையும் தாங்க ஆண்டவரே. பங்காளர்களை ஸ்பான்சர்களை எழுப்பி தாங்க உங்களுடைய ராஜ்யத்துக்கென்று ஆண்டவரே. பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்துங்க ஆண்டவரே. காத்து இல்லாமல் மழை பெய்ய செய்யுங்க, காத்து இல்லாமல் மழை பெய்ய செய்யுங்கப்பா. உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம். துதி கன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord. Thank you Jesus. மிகவும் அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கி 21-11-2025 வெள்ளிக்கிழமை ராத்திரி 8:30 மணி. அன்பானவர்களே, சாப்பிடாமல் படுத்துடலாம் அப்படின்னு நினச்சேன், சரிங்களா? ஆனால் வயிறு பசிக்க ஆரம்பிச்சிட்டு எதுவுமே இல்லை சாப்பிட்றதுக்கு. அதனால் சமையல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், சரிங்களா? சரி, ஒரு மணி நேரம் ஆகும், சோறு பொங்கி குழம்பு வச்சு சாப்பிட்றலாம் அப்படின்னு சமையல் பண்ண ஆரம்பித்தேன் 8:30 மணிக்கு, ராத்திரி 8:30 மணிக்கு. பொது வீட்டுக்கு வந்து முதல் முதல் நான் சமையல் பண்ணுறேன். அன்பானவர்களே, கொசு தொல்லை தாங்க முடியலை, இன்றைக்கி கொசு வலையை கட்டிட்டேன், சரிங்களா? அன்பானவர்களே, அன்பான தெய்வ பிள்ளைகளே, சமையல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், சரிங்களா? சோறு அடுப்பில் வச்சுருக்கேன், குழம்பு வச்சுருக்கேன். அன்பானவர்களே, பயங்கர பசி ஆகிட்டு இன்றைக்கி. ஒரு நாள் இப்படி ஆனது கிடையாது. என்னதான் வச்சுருப்பேன், பசிச்சுன்னா திங்கிறதுக்கு என்னதான் ஸ்நாக்ஸ் எதாவது வச்சுருப்பேன், ஒன்றுமே இல்லை. இன்றைக்கி புது வீட்டில் வந்து ஒன்றுமே இல்லை. அதனால் முத முத புது வீட்டில் சமையல் பண்ணுறேன் ராத்திரி 8:30 மணிக்கு. அன்பானவர்களே, அன்பானவர்களே, 8 மணி 55 நிமிடங்கள். சரியா? பயங்கரமான பசி. சரிங்களா? இப்படி ஒரு நாள் நான் சமையல் பண்ண கிடையாது. அன்பானவங்களே, சாதம் வடிக்கக்கூடிய சூழ்நிலைக்கு வந்துட்டு குழம்பும் ஒரு 5 நிமிஷத்தில் 10 நிமிஷத்தில் தாளிச்சிடலாம். அன்பான தெய்வ பிள்ளைகளே, பருப்பு குழம்பு தான், சாம்பார் தான், பருப்பு சாம்பார். சரிங்களா? அன்பான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அன்பான தெய்வ பிள்ளைகளே, சமையல் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் சோத்தை போட்டு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுவேன். சாப்பிட்டுட்டு ஜெபம் பண்ணிவிட்டு, ஏற்கனவே ஜெபம் பண்ணிக்கிட்டே தான் எல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். ஜெபம் பண்ணிவிட்டு படுத்துற வேண்டியதான், அவ்வளோதான். அன்பான தெய்வ பிள்ளைகளே, நீங்களும் எங்களுக்காக இந்த ஊழியத்துக்காக ஜெபம் பண்ணிக்கிடுங்க. கிறிஸ்துவின் ராஜ்யத்துக்காக ஜெபம் பண்ணிக்கோங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அமேன், அமேன், அமேன். Praise God. Thank you Jesus.